இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நடைபெறவுள்ள சந்திர கிரகணம் குறித்து இந்து மதத்தில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினம் தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் வாழ்க்கையில் உள்ள எதிர்மறை சக்திகள் நீங்க வேண்டும் என சந்திர பகவானை வழிபடுவது வழக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நிகழ்ந்தாலும் இந்தியாவில் காணப்பட உள்ள ஒரே சந்திர கிரகணம் இதுவாகும். இதனால் இந்த சந்திர கிரகணம் சிறப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த முதல் சந்திர கிரகணம் மார்ச் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி சந்திர கிரகணத்தின் நிழல் நிலை பிற்பகல் இரண்டு மணி பதினாறு நிமிடத்திற்கு தொடங்குகிறது. அன்று மாலை ஆறு மணி இருபத்தாறு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை உச்சத்தை அடைகிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படுவதால் பாரம்பரிய சடங்கு விதிகள் பின்பற்றப்படுகின்றன. இந்த சந்திர கிரகணத்திற்காக சூதகாலம் நடைமுறையில் இருக்கும். சூதக் என்பது கிரகணம் தொடங்கும் முன் சில மணி நேரங்களுக்கு முன்பே ஆரம்பித்து கிரகணம் முடியும் வரை நீடிக்கும் அசுப நேரமாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு சந்திர கிரகணத்திற்கு சூதக்காலை ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடத்திற்கு தொடங்கி மாலை ஆறு மணி நாற்பத்தாறு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. சூத காலத்தில் பொதுவாக சமையல் செய்வதும் உணவு உண்பதும் தவிர்க்கப்படுகிறது. கோவில்கள் மூடப்பட்டிருக்கும். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்படுகின்றன. உடல் மற்றும் மன சுத்தத்துடன் இருந்து மந்திர ஜபம், தியானம், பிரார்த்தனைகளில் கவனம் செலுத்துவது வழக்கமாக உள்ளது. இருப்பினும் இந்த நடைமுறைகள் குடும்ப மரபு மற்றும் பகுதி வழக்கங்களுக்கு ஏற்ப மாறுபடலாம். எனவே ஒவ்வொருவரும் தங்களது நம்பிக்கைக்கு ஏற்ப பின்பற்றலாம் என அறிவுறுத்தப்படுகிறது.